25 ஆண்டுகளுக்கு பிறகு karur மாவட்டத்தை திமுக வசப்படுத்திய திமுக மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜிக்கு குவியும் பாராட்டு. karur பேருந்து நிலையம் அருகே karur மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றதை அடுத்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதல்வராவதை தொடர்ந்து காங்கிரசார் வெடிவைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். karur மாவட்ட அளவில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கைப்பற்றி 25 ஆண்டுகளுக்கு பிறகு 100% வெற்றியை திமுக பிடித்துள்ளது. இதற்கு முழுமூச்சாய் செயல்பட்ட karur மாவட்ட திமுக செயலாளர் செந்தில் பாலாஜிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து அவரது வெற்றியை கொண்டாடும் வகையில் ஓரிரு தினங்களில் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றுள்ள மு க ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதை முன்னிட்டு karur பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சி நகர பொருளாளர் தாந்தோன்றி குமார் தலைமையில் காங்கிரசார் வெடிவைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் கருவை பாலாஜி, வெற்றிச்செல்வன் மற்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடியது குறிப்பிடத்தக்கது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி, கரூரின் சிகரம், கரூரின் சிகரம், கரூரின் வெற்றி நாயகன், கரூரின் வெற்றி நாயகன், நிரந்தர கரூரின் நாயகன், நிரந்தர கரூரின் நாயகன்.